Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்காக வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துக்கலாம். நூடுல்ஸை வேக வைக்க தண்ணி சேர்த்து அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. அடுத்து 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்னா நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு சேர்த்துக்கிறோங்க. இப்போது நூடுல்ஸை அதில் போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நமக்கு நூடுல்ஸ் வந்து துண்டு துண்டாக வேணும்னா உடச்சி சேர்த்துக்கலாங்க. இல்லைனா அப்படியே அந்த வர்ற அந்த அச்சோடு சேர்த்துக்கலாங்க. நீட்ட நீட்டமாக வேணுன்றவங்க அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை ஒரு மூடி போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். நூடுல்ஸ் பேக்கெட்டுக்கு பின்னாடி எத்தனை நிமிஷம் வேக வைக்கணும்னு இருக்கோ அத்தனை நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. என்னோடது 6லேருந்து 7 நிமிஷம் வேக வைக்கலான் இருக்கு. இப்போது 5 நிமிஷம் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு சின்ன கிளறு கிளறும் போது அந்த 1 நிமிஷம் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நூடுல்ஸு வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா அகலமான தட்டில் மாற்றினோம்னா நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. பாருங்கள், கரெக்டான பதம். இப்போ இதை அப்படியே ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு கரெக்டாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நூடுல்ஸை அப்படியே கிளறிட்டு வச்சிடுறோங்க. எண்ணெய் ஊற்றுறதுனால நூடுல்ஸு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஒவ்வொரு சிலர் வந்து அதை தண்ணி நல்ல பச்சை தண்ணியில் வந்து கழுகி வைப்பாங்க. அப்படியே தண்ணி ஊற்றும் போது அது வந்து ஒட்டாமல் இருக்கும். நான் வந்து எண்ணெய் ஊற்றி பெசரி வச்சிடுறேங்க.
வாங்க, இனி நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிறோம். நமக்கு எண்ணெய் என்ன பிடிக்குமோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. அதில் வெட்டி வச்சுருக்கிற ஒரு அரை பெரிய வெங்காயம் போதுங்க. நான் இது 3 பேர் அளவுக்கு செய்கிறேன். அதனால் அரை பெரிய வெங்காயத்தை வணக்கிக்கிறோம். இது ஃபுல்லாகவே தீ வந்து ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணுங்க. நூடுல்ஸ் செஞ்சு முடிக்கிற வரைக்குமே ஃபுல் ஃப்ளேமில் வைக்கணும். சிம்மில் வச்சிட்டோம்னா காய் வந்து தண்ணி விட்டு வதங்கி அது ஒரு டேஸ்ட் இல்லாமல் இருக்குங்க. இது ஃபுல் ஃப்ளேமில் வச்சு காய் எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோங்க. கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காய்கறியும் சேர்த்துக்கிட்டோம். காயை வந்து ரோஸ்ட் பண்ணி தாங்க எடுக்கணும். அப்போ சிம்மில் வச்சோம்னா காய் வணங்கி வந்துடும். உப்பு சேர்த்துட்டோம்னாலும் காய் தண்ணி விட்டு வணங்குங்க. அது வந்து நூடுல்ஸ்க்கு அவ்வளோ நல்லா இருக்காது. தீயை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படியே அந்த எண்ணெயிலேயே காயை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறோங்க. இப்போ காய் பாருங்கள், ரோஸ்ட் பண்ணி எண்ணெய் ஊறின மாதிரி இருக்குது. இதில் வந்து 2 ஸ்பூனு டொமேட்டோ சாஸு, 2 ஸ்பூனு எல்லோரும் ரெட் சில்லி சாஸ் சேர்ப்பாங்க, நான் க்ரீன் சில்லி சாஸ் சேர்க்குறேங்க. சில்லி சாஸ் சேர்த்துட்டு அடுத்து 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு வேக வச்சு வச்சுருக்க நூடுல்ஸையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுக்குறோங்க. நான் டாங்லேயே கிளறி கொடுக்குறேன். அப்படி டாங்கில் கிளற முடியாதவங்க ஒரு கையில் ஸ்போர்க்கு இன்னொரு கையில் ஏதாவது ஒரு கரண்டி ஏதாவது அப்படி வச்சுட்டு ஸ்பூனு அந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டு கையிலையும் கிளறி கொடுக்கலாங்க. எனக்கு டாங்கில் கிளறது வந்து வசதியாக இருக்குது, அதனால் நான் டாங்லேயே கிளறி கொடுக்குறேன். உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி கிளறி கொடுக்கலாங்க. கிளறி நல்லா எல்லாமே மேஷ் ஆக வரைக்குமே இதில் வந்து தீ வந்து ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா கிளறி கொடுக்குறோங்க. இதே மாதிரி டாங்லேயே எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுக்குறோங்க. உங்களுக்கு டாங்கில் கிளறதுக்கு முடியலன்னா நம்ம ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு ஸ்பூனை வச்சுட்டு அப்படியே ஸ்பூனில் கிளறி கொடுக்கலாங்க. பாருங்கள், ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ண மாதிரி எடுத்தாச்சு. வெஜ் நூடுல்ஸு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.